மீட்பரேசுவின் நாமத்தில் இழந்தவை எல்லாம் நான் திருப்பிக் கொள்ளுவேன். மீட்பரேசுவின் நாமத்தில் இழந்தவை எல்லாம் நான் திருப்பிக் கொள்ளுவேன். சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவேன். சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவேன். பாவங்கள் போக்குவார், வியாதியெல்லாம் நீக்குவார், ஜீவன் அழியாமல் பாதுகாப்பார். பாவங்கள் போக்குவார், வியாதியெல்லாம் நீக்குவார், ஜீவன் அழியாமல் பாதுகாப்பார். கழுகுக்கு சமானமாய் திரும்ப என் வயது வால வயது போலாகிறது. கழுகுக்கு சமானமாய் திரும்ப என் வயது வால வயது போலாகிறது. சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவே. சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவே.
களங்கள் தானியத்தால் நிரம்பிட செய்திடுவார், இனியும் வெட்கப்பட்டு போவது இல்லை. களங்கள் தானியத்தால் நிரம்பிட செய்திடுவார், இனியும் வெட்கப்பட்டு போவதில்லை. பட்சித்த வருஷங்களின் விளைவை தேவனால் திரும்ப பெற்றுக் கொள்ளுவே. பட்சித்த வருஷங்களின் விளைவை தேவனால் திரும்ப பெற்றுக் கொள்ளுவே. சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவே. சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவே. எனது கூடாரத்தை மகிழ்வால் நிரப்புவார், தவிப்பும் சஞ்சலமும் ஓடி போகுமே. எனது கூடாரத்தை மகிழ்வால் நிரப்புவார், தவிப்பும் சஞ்சலமும் ஓடி போகுமே. இடிந்த என் வாழ்வை கட்டி எழுப்புவார், முன் போன்ற நிலை பெறுமே. இடிந்த என் வாழ்வை கட்டி எழுப்புவார், முன் போன்ற நிலை பெறுமே. சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவே. சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவே. மீட்பரேசுவின் நாமத்தில் இழந்தவை எல்லாம் நான் திருப்பிக் கொள்ளுவே. மீட்பரேசுவின் நாமத்தில் இழந்தவை எல்லாம் நான் திருப்பிக் கொள்ளுவேன். சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவே. சிறிதானாலும் பெரிதானாலும் இயேசுவின் நாமத்தினால் திருப்பிக் கொள்ளுவே.
ஆமென். ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம். கர்த்தர் யோபுவின் முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். முன்னிலையை பார்க்கிலும் ஆசீர்வாதமான பின்னிலை. இதைத்தான் கர்த்தர் இன்றைக்கு எனக்கு ஞாபகப்படுத்தினார். இந்த வார்த்தைகளை கவனிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், முந்தின காலம் எனக்கு ஒருவேளை நல்ல ஆசீர்வாதமா இருந்தது, ஆனா இன்றைக்கு என் வாழ்க்கையில நான் அநேக காரியங்களை இழந்திருக்கிறேன், அநேக ஆசீர்வாதங்களை இழந்திருக்கிறேன், சுகத்தை இழந்திருக்கிறேன், செல்வத்தை இழந்திருக்கிறேன், சமாதானத்தை இழந்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை வேத வசனத்தின்படி அறிவிக்கிறேன். உங்களுடைய முந்தின நிலையை பார்க்கிலும் பிந்தின நிலை ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்கள். அல்லேலூயா, ஆமேன். கடந்த காலம், இறந்த காலம் நமக்கு தெரியும், நிகழ்காலம் நமக்கு தெரியும், எதிர்காலம் நமக்கு தெரியாது. ஆமேன். அநேகர் நாம் பயப்படுகிற ஒரு காரியம், சூழ்நிலை இப்படியே போய் கொண்டிருந்தால் என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், என்னுடைய இறந் என்னுடைய இறந்த காலம் நல்லா இருந்துருச்சு, அதாவது பாஸ்ட் டென்ஸ் நல்லா இருந்துருச்சு, என்னுடைய பிரசன்ட் டென்ஸ் இப்போ நடக்கிற காலம் எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குது, இப்படியே காரியங்கள் போயிட்டு இருந்ததுன்னா என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று அநேகர் கேள்விகளோடு இந்த இடத்துல இருக்கலாம். நான் உங்களுக்கு நற்செய்தியை மறுபடியும் சொல்லுகிறேன். உங்களுடைய முந்தின நிலையை பார்க்கிலும் பிந்திய நிலை, இனி வருகிற காலம் நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். இயேசுவின் நாமத்தினால சொல்லுகிறேன், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபுவின் முந்தின நிலையை பார்க்கிலும் அவருடைய பிந்தின நிலை ஆசீர்வாதமா இருந்தது. நீங்கள் யோபு ஒன்னாவது அதிகாரம், யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் ரெண்டையுமே நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆசீர்வாதத்தில் இரண்டு மடங்கை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். ஆமென். இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொன்ன ஒரு காரியம், இந்த வருஷம் இயர் ஆஃப் ரெஸ்டரேஷன், திருப்பி கொள்ளுகிற வருடம், ஆசீர்வாதங்களை திருப்பி கொள்ளுகிற வருடம், இழந்தவைகளை இயேசுவின் நாமத்தினாலே திருப்பிக் கொள்ளுகிற வருடம், இழந்த சகல ஆசீர்வாதங்களையும் திருப்பிக் கொள்ளுகிற வருடம். சிறிதானாலும் பெரிதானாலும் குமாரரை ஆகிலும் குமாரத்தியலாயிலும் ஒன்றும் குறைவுபடாமல். ஆனா இந்த மாதத்துல ஒரு படிக்கு மேல போய் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், நீ இழந்ததை மாத்திரமல்ல, அதை இரண்டு மடங்காய் திருப்பிக் கொள்ளுவாய். இயேசுவின் நாமத்தினாலே இரண்டத்தனையாய் திருப்பிக் கொள்ளுவாய். யோபுடைய முன்னிலையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலை இரண்டு மடங்கு ஆசீர்வாதம் இருந்தது. ஆமேன். அவன் இழந்த ஒட்டகங்கள், அவன் இழந்த ஆடுகள், ஏர்மாடுகள், அவன் இழந்த கழுதைகள் எல்லாம் ரெண்டு மடங்காய் அவன் பெற்றுக்கொண்டான். இழந்த பிள்ளைகளை அவன் ரெண்டு மடங்காய் பெற்றுக்கொண்டான். இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், நாம் ஆராதிக்கிற தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
ஆமென். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆசீர்வாதங்களை பிசாசு விழுங்கி இருக்கலாம், வலு சர்ப்பம் விழுங்கி இருக்கலாம். ஏனென்றால் நம்முடைய ஆசீர்வாதங்களை திருடுவதுதான் பிசாசுடைய தந்திரம். யோபுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒன்றை மாத்திரம் தியானித்து பார்க்க வேண்டும். யோபுடைய உபத்திரவத்திற்கு, பாடுகளுக்கு யோபு செய்த பாவம் காரணம் அல்ல. எல்லா உபத்திரவங்களும் எல்லா பாடுகளும் நாம் செய்கிற பாவத்தினால் வருகிறது என்று நாம் பொதுவாகவே நாம் கருதிவிடக் கூடாது. ஆமென். பாவம் செய்கிறதுனால மாத்திரம் உபத்திரவம் வருவது அல்ல. தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம் வருகிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாடு வருகிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு பிரச்சனை வருகிறது. ஆனால் அந்த பிரச்சனைகள் நிரந்தரமான பிரச்சனைகள் அல்ல. அதற்கான தீர்வை கர்த்தருடைய கரங்களிலே நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன் சொல்லுவோம். அநேக நேரத்தில் நாம நினைக்கிறோம், யோபுவை போல நானும் உத்தமனாய் வாழுகிறேன், நானும் சன்மார்க்கனாய் வாழுகிறேன், தேவனுக்கு பயந்து வாழுகிறேன், தீமைக்கு விலகுகிறேன், ஒவ்வொரு ஆராதனைகளிலும் பங்கு பெறுகிறேன், ஒவ்வொரு ஜபக்கூடுகைகளிலும் பங்கு பெறுகிறேன், ஒவ்வொரு சபையில நடக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் என்னை இணைத்துக் கொள்ளுகிறேன், கர்த்தருக்கு பயப்படுகிறேன், என் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், என் மனைவிக்காக ஜெபிக்கிறேன், என் கணவனுக்காக ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு நாளும் நான் கர்த்தரை முன்வைத்து தானே ஓடுகிறேன். ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு இழப்புகள்? ஏன் என் வாழ்க்கையில் ஆசீர்வாத தாமதங்கள்? ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு குழப்பங்கள் என்று நீங்கள் அங்கலாய்ப்போடு இருக்கலாம். நல்ல கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக ஆவிக்குரிய மண்டலத்திலே சத்துருவானவன் போராடி கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதிலும் சுற்றி திரிகிற பிசாசு, பூமி முழுவதிலும் சுற்றி திரிகிற பிசாசு ஒரு நாள் உத்தமமாய் வாழ்ந்த, சன்மார்க்கமாய் வாழ்ந்த, தேவனுக்கு பயந்து வாழ்ந்த இந்த யோபுவின் மேல் கண்ணை வைக்கிறான். நல்ல கவனிங்க, உலகத்தில் இருக்கிற ஆமீன் மற்ற மனிதர்கள் மேல பிசாசுடைய கண் படுவதை விட நம்ம மேல அவனுடைய கண்கள் படுகிறது. எப்படியாயிலும் விழத்தள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது அல்லவா, கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று சத்துருவானவன் வகை தேடி என்ன பண்றான்? சுற்றி திரிகிறான். ஆமென். இப்போ யோபுவின் மேல கண்ணை வைத்து இவன் தேவ பிரசன்னத்துக்கு முன்னால போய் நிற்கிறான். கவனிங்கள், இந்த யோபு ஒன்றாவது அதிகாரம் நீங்கள் எட்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவருமான அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. இது யாரு சொல்லுகிறா தெரியுமா? யார் சொல்றா இத? கர்த்தர் சொல்றாரு. ஆமே. ஒரு மனுஷனை குறித்து கர்த்தர் இப்படி சாட்சி கொடுக்க வேண்டும். நான் சொல்லலாம், நான் பயங்கர ஜப வீரன், நான் பயங்கரமான பரிசுத்தம், அப்படி அல்ல. கர்த்தர் என்னை பார்த்து சொல்லணும், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லணும். யோபுவை போல இந்த பூமியில வேற ஒருவனும் நீதிமான் அல்ல. யோபு நீதிமான், உத்தமன், சன்மார்க்கன். அப்போ இப்படி கர்த்தருடைய வாயிலிருந்து நல்ல சாட்சி பெற்ற யோபுவுக்கு இந்த நிலைமை.
யோபுடைய வீட்டிலே இடி விழணும்? யோபுடைய வீடுகளா இடிந்து விழணும்? யோபுடைய பிள்ளைகளா மரிக்கணும்? யோபுக்கு இருந்த ஒட்டகங்களும் மாடு மாடுகளும் சாகணும்? அவனுடைய சரீரத்தில் அந்த பலவீனம் வரணும்? அவனா நிந்திக்கப்படணும்? அவனா ஒடுக்கப்படணும்? தன்னுடைய சொந்த மனைவியினால இந்த தேவனுக்கு பயப்படுகிற மனிதனா தூஷிக்கப்படணும்? யோசித்து பாருங்கள். கர்த்தரால் சாட்சி பெற்றவன். நிறைய நேரத்தில் நாம நினைக்கிறோம், நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகிறேன், கர்த்தரிடத்துல நான் போனா கூட ஆண்டவர் என்னை பத்தி நல்லா தான் சொல்லுவார். யோபு சொல்லுகிறார், அவன் வாயினால சொல்றான், நான் உத்தமனா இருக்கிறேன். நான் அவனுடைய மனைவி சொல்லுகிறாள், யோபுவே இன்னும் நீ உன்னை உத்தமத்தில் உறுதியா இருப்பாய். அப்போ கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார், யோபு அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார், யோபுடைய மனைவி வீட்டில் சாட்சி கொடுக்கிறார். உங்க வீட்டில் உங்க மனைவி உங்களை பார்த்து சாட்சி கொடுக்க முடியுமா? உங்க கணவன் உங்களை பார்த்து சாட்சி கொடுக்க முடியுமா? உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்து சாட்சி கொடுக்க முடியுமா? உங்களுடைய பெற்றோர் உங்களை பார்த்து சாட்சி கொடுக்க முடியுமா? யோபுவை பாருங்கள், எல்லாரும் சாட்சி கொடுக்கிறார்கள். யோபு ஒரு உத்தமன் என்பதாய் தேவன் சாட்சி கொடுக்கிறார். அப்ப ஏன் யோபுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய இழப்பு என்றால் ஒரே ஒரு காரணம்தான், யோபு மேல பிசாசுடைய கண்கள் படுகிறது. இவன் எவ்வளவு உண்மையா இருக்கிறான், எவ்வளவு உத்தமமா இருக்கிறான். கர்த்தர் யோபு யோபுக்கு உண்டான அனைத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்திருக்கிறார். அவன் ஆசீர்வாதமா இருக்கிறான். எப்படியாவது இவனை விழத்தள்ள வேண்டும். அதே போலதான் பிசாசு நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படியாவது நம்மை விழத்தள்ள வேண்டும் என்று அவன் போராடி கொண்டிருக்கிறான். நல்லா கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு மேல அவனுக்கு அதிகாரம் இல்லை. தேவனுடைய அனுமதி இல்லாமல் உங்களையும் என்னையும் பிசாசு தொடவே முடியாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? ம் தொடவே முடியாது. இதை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நீங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் என்றால், இயேசுவை ஏற்றுக்கொள்ள வருகின்றவர்கள் என்றால், ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார் என்றால், தேவனுடைய அனுமதி இல்லாமல் பிசாசு உங்களை டச் பண்ணக்கூட முடியாது. ஆமென். இவன் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறான் அனுமதியை. ஆண்டவர் சொல்லுகிறார், சாத்தானே, நீ பூமி எங்கிலும் உலாவி என்னுடைய தாசனாகிய யோபுவின் மேல கண்ணை வைத்தாயோ, அவனை போல உத்தமன் கிடையாது, சன்மார்க்கன் கிடையாது, தேவனுக்கு பயப்படுகிறவன் கிடையாது. சும்மா இல்ல அவன் மேல நான் வேலியை வைத்திருக்கிறது, அவனை சுற்றிலும் பாதுகாப்பை நான் போட்டிருக்கிறது சும்மா இல்ல. அவன் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுகிறவன், ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறவன், அவன் என்னோடு பேசுகிறவன், யோபு என்னோடு நடக்கிறவன், என் தாசன். ஆமென். இவன் சொல்றான், அவன் சும்மாவா ஆராதிக்கிறான், சும்மாவா ஸ்தோத்திரம் பண்றான், சும்மாவா சர்ச்சுக்கு வரான்? அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் நீர் வேலி அடைத்து பாதுகாக்கவில்லையா? அவனை நீர் ஆசீர்வதிக்கவில்லையா? இந்த ஆசீர்வாதத்தினால தான் அவன் உம்மை ஆராதிக்கிறான். நல்லா கவனிங்க, நீங்க ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தினால கர்த்தரை ஆராதிக்கிறீங்களா?
இல்ல அன்பினால கர்த்தர் ஆராதிக்கிறீங்களா? நல்லா யோசித்து பார்க்கணும். ஆராதனைக்கு போறதுனால எனக்கு இது கிடைக்கும், ஆராதனைக்கு போறதுனால அது கிடைக்கும் அப்படிங்கிறதுனால கர்த்தரை பின்பற்றுறீங்களா? இல்லை மரணம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும், பவுல் சொன்னது போல பாடுகள் வந்தாலும் உபத்திரவம் வந்தாலும் எந்த கண்ணிகள் வந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று நான் என்ன பண்ணியிருக்கிறேன்? நிச்சயித்திருக்கிறேன். அப்போ இந்த பகுதிகளிலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் நன்றாக ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்ளணும். தேவனுடைய பிள்ளைகளுக்கும் போராட்டம் உண்டு, தேவனுடைய பிள்ளைகளுக்கும் சஃபரிங் இருக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவமும் இருக்கு. ஆனால் அவைகள் நிரந்தரமானது அல்ல. பேதுரு சொல்லும்போது சொல்லுகிறார், இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்லவே. அதனால என்ன சொன்னேன்னா, முந்தின நிலையை பார்க்கிலும் பிந்தின நிலை ஆசீர்வாதமா இருக்கும். இப்ப படுற பிரச்சனை இனி வருகிற ஆசீர்வாதத்திற்கு கொஞ்சம் கூட மேட்சே ஆகாது. அந்த அளவுக்கு கர்த்தர் தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். ஆமென். இப்போ தேவனுடைய அனுமதியை பெற்று பிசாசு யோபுக்கு மேல கையை வச்சதுனால பாருங்க, கர்த்தர் வைராக்கியம் கொண்டு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் தொடங்கும் போது யோபுடைய வாழ்க்கையில யோபு பேசுகிற ஆரம்பத்துல பேசுகிற காரியம் ரொம்ப முக்கியம். நீங்க வீட்டுல போய் நாற்பத்தி ஒன்னு, முப்பத்தி நாற்பது, முப்பது, முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது வசனங்கள் எல்லாம் வா அதிகாரங்களை வாசிச்சு பார்க்கும்போது கர்த்தர் யோபுவோடு பேசுவார். ஆரம்பத்துல யோபுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும்னா, என் நீதி, நான் தப்பு செய்யல, நான் ஒன்றும் செய்யல, நான் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையா இருந்தேன், இப்படிதான் யோபு பேசுவார். ஆண்டவர் யோபு இடத்துல மறு உத்தரமாக நிறைய காரியங்களை பேசுவார். இந்த அதிகாரங்கள்லாம் நீங்க வாசிச்சு பார்க்கும்போது ஆண்டவர் பூமியை எப்படி உண்டாக்கினார் என்று, நான் பூமியை உண்டாக்கும் போது நீ எங்கடா இருந்த கேட்பாரு. வானத்தை உண்டாக்கும் போது, கோள்களை உண்டாக்கும் போது உனக்கு என்ன தெரியும்? இப்படி சொல்லிட்டு யோபு கிட்ட பேசுவார். மிருகங்களை குறித்து பேசுவார். அவைகளுடைய அவைகளை குறித்தாவது உனக்கு ஞானம் இருக்கான்னு சொல்லுவார். இப்படி அநேக காரியங்களை சொல்லுவார். சொல்லி ஆண்டவர் சொல்லி முடிச்ச உடனே யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல சில காரியங்களை, ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புறேன். அதனுடைய நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்தின் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது யோபு சொல்றார், அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இவ்வளவு காரியத்தை சொன்ன போது யோபு சொல்றாரு, ஆமா ஆண்டவரே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். ஒருவனை தாழ்த்தவும் உம்மால் முடியும், ஒருவனை உயர்த்தவும் உம்மால் முடியும், ஒருவனை ஆசீர்வதிக்கவும் உம்மால் முடியும், ஒருவனை என்ன வேணும்னாலும் செய்ய முடியும். இந்த பூமியையும் உலகங்களையும் உருவாக்கின தேவன் நீர். நீர் சகல ஞானமுடையவர். நீர் ஒரு காரியத்தை செய்ய தீர்மானிச்சா உமக்கு எதிராக யாரும் வந்து நிற்க முடியாது.
அநேக நேரத்துல நம்ம நீதியை சொல்றோம் பாருங்க, நான் நீதிமான். யோபுடைய ஆரம்பத்துல எல்லாம் யோபு அப்படிதான் சொல்லுவார், நான் நீதியா இருந்தேன், நான் உத்தமமா இருந்தேன், நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன். இப்ப சொல்றாரு, இல்ல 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 இல்ல. மூணாவது வசனத்தை பாருங்க, அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? யோபு சொல்றாரு, நான் யாரு? நான் அறிவில்லாம பேசுறேன், கர்த்தருடைய ஆலோசனையை மறைக்கிறேன். ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் என்ன பண்ணனா அலப்புனேன். அப்போ ரெண்டு முக்கியமான காரணங்கள் பாருங்க. ஒண்ணு ஒண்ணு பிசாசுடைய தந்திரம் யோபுடைய வாழ்க்கையில கிரியை செய்தது. ரெண்டு, யோபு தன்னுடைய நீதியை சார்ந்தல்ல, தேவனை சார்ந்து எப்போதும் இருக்கும்படிக்கு கர்த்தர் சில காரியங்களை யோபுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நான் ஆலோசனையை மறைக்கிற நான் யாரு? நான் அறிவில்லாம சில காரியத்தை என்ன பண்ணிட்டேன், அலப்பிட்டேன். என் புத்திக்கு எட்டாததை நான் பேசிட்டேன். நாலாவது வசனம், நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது பேசுவேன். ம் நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுது என் கண்கள் உம்மை காண்கிறது. எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை. ஆமென். கர்த்தருடைய கண்கள் உங்களை, உங்களுடைய கண்கள் கர்த்தரை பார்க்குதா? காதுனால கேள்விப்பட்டீங்க, இயேசு யார், எப்படிப்பட்டவர், இந்த பூமியை உண்டாக்கினவர், வானத்தை உண்டாக்கினவர், சர்வ வல்லமை உள்ளவர், எப்படிப்பட்டவர் என்று நீங்க கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். பார்க்குறீங்களா? நம்ம வாழ்க்கையில சில நேரத்துல பார்ப்போம். ம் பிரச்சனைக்கு மத்தியில தான் நிறைய நேரத்துல பார்ப்போம். குழியில விழ போறது போல இருக்கும். ஆண்டவர் நம்மை பாதுகாப்பது அப்போதான் அவருடைய நம்முடைய கண்ணு அவருடைய செயல்களை பார்க்கும். ம் பிரச்சனையிலிருந்து இருந்து நான் சாகலை, எப்படிதான் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்தேன், அப்போதான் தெரியும் நான் வரல, கர்த்தர் என்ன கொண்டு வந்திருக்கிறா. ஆமென், ஹல்லேலூயா. யோபுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்த போதும் யோபுவை கர்த்தர் சாக விடலை. ஏன்னா ஆண்டவர் சொன்னார், அவன் உயிரை நீ தொடர்றதுக்கு உனக்கு உரிமை இல்லை. பிசாசை பார்த்து சொன்னார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, யோபு சொல்றார், ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன். அல்லேலூயா, ஆமென். சொல்றான் ஆண்டவர், என் நீதி அல்ல ஆண்டவரே. நிறைய பேர் நாம நினைக்கிறோம், நான் பரிசுத்தமா நீதியா அப்படி இப்படி வாழ்றதுனால தான் இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, ஆண்டவருடைய கிருபையினால நானும் நீங்களும் வாழ்றோம். நாம் எவ்வளவுதான் நீதிமானா இருந்தாலும் நம்முடைய நீதி எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்காண்டா, அழுக்கும் கந்தலும் குப்பையுமா இருக்கிறது. தேவ நீதியை நம்ம மேல வச்சனால இன்னைக்கு நம்ம வாழ்றோம். இயேசு கிறிஸ்து அவருடைய நீதியை நம்ம மேல வச்சனால தான் நம்ம வாழுகிறோம்.
யோபுவுக்கு அதை கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். யோபு சொல்றாரு, நான் அறிவில்லாம பேசிட்டேன், அலப்பிட்டேன். யோசிச்சு பாருங்க, இந்த சிச்சுவேஷன்ல யோபுடைய கடந்த காலம் தெரியும். யோபுடைய கடந்த காலம் என்ன? யோபு சொல்றாரு, நான் என் காலை தண்ணியினால கழுவுறதில்ல, நெய்யினால கழுவுவேன். நான் வெளியே போனா வாலிபர்கள் தங்களுடைய வாயினால் அவருடைய வாயை நம் தங்களுடைய கையினால் அவருடைய வாயை பொத்தி கொள்ளுவார்கள். பிரபுக்கள் பேசுறதை நிறுத்துவாங்க. அவ்வளவு செல்வந்தனாய் சீமானாய் நான் வெளியில நடக்கும்போது அவ்வளவு மரியாதையாய் மதிப்போடு எல்லா ஒட்டகங்கள், ஆடுகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், செல்வந்தனாய் வாழ்ந்து வந்து வாழ்ந்திருந்தேன். அப்போ யோபுடைய கடந்த காலம் அவனுக்கு நல்லா தெரியும். இவ்வளவு வெல்தியா இருந்தேன். அவனுடைய நிகழ்காலம் அவனுக்கு தெரியும். இப்ப என்ன எனக்கு நிகழ்காலம்? வீடு இல்ல, ஆஸ்தி இல்ல, அந்தஸ்து இல்ல, பிள்ளைங்க கிடையாது, எல்லாம் செத்து போச்சு. ஒரு ஓட்டை எடுத்துட்டு சுரண்டிட்டு இருக்கிறேன். இதுதான் நிகழ்காலம். யோபுடைய எதிர்காலம் யோபுக்கு தெரியல. நான் எப்படி ஆக போவேன் தெரியல. யோபு சொல்லுகிறார், என் தோல் முதலானவைகள் அழுகி நாற்றம் எடுத்து போனாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். கடைசி நாளில் நான் அவரை பார்ப்பேன். அந்த நம்பிக்கையெல்லாம் அவனுக்கு இருக்கு. ஆனா இந்த உலகத்துல இனிமேல் இந்த ஆசீர்வாதம் திரும்ப வருமா அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவனுக்கு இறந்த காலம் தெரிகிறது, நிகழ்காலம் தெரிகிறது. அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகள் நமக்கும் இறந்த காலம் தெரிகிறது, நிகழ்காலம் தெரிகிறது. நாளைக்கு எப்படி இருப்போம்னு யாருக்கும் தெரியாது, கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் சொல்றாரு, உன் முந்தின நிலைமையை பார்க்கலும் பிந்தின நிலை எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? ஆமேன். யோபு யோசிச்சிருப்பார், இனி இனி நான் வாழணும்னா எத்தனை எப்படி வீடு கட்டுவேன், என் தோல் சரியாகணும், எனக்கு ஹெல்த் இருக்கணும், வயசு வேற ஆயிட்டு போகுது, இவ்வளவும் சம்பாதிக்க நான் எவ்வளோ நாள் பட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எப்படி நான் சம்பாதிக்க, எல்லா கேள்விகள் ஓடி இருந்திருக்கலாம். சம்பாதிக்க முடியுமா? இனி எனக்கு பிள்ளைகள் பிறக்குமா? இனி நான் ஆசீர்வாதமாக இருப்பேனா? யோசித்து பாருங்க. யோபு கஷ்டப்படுற காலத்துல யோபுவை தேடி வந்த சிநேகிதர்கள் கூட யோபுவுக்கு மேலதான் குற்றம் சாட்டுறாங்க. நீ செஞ்ச தப்புனாலதான் நீ ஏதாவது இவ்வளவு கஷ்டப்படணும்னா நீ ஏதோ ஒரு ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிருப்ப. அதே போலதான் நம்ம வாழ்க்கையில் நாம் ஏதாவது சஃபர் ஆகும்போது, பிரச்சனையில மாட்டும் போது நம்மளை விசாரிக்க வரவங்க கூட இதுதான் சொல்லுவாங்க, ஏதோ பாவம் செஞ்சுட்ட, ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை, ஏதோ செஞ்சுட்ட. நீங்க யோபுடைய சிநேகிதர்கள் எல்லாம் பேசுறத பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா பேசுவாங்க. ஆண்டவரை பத்தி அவ்வளோ அழகா பேசுவாங்க. ஆண்டவர் அப்படியாக்கும் இப்படியாக்கும், நீர் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டீர், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் என்ன தெரியுமா யோபுடைய சகோதர அந்த சிநேகிதர்களை பார்த்து சொல்றார். யோபு நாற்பத்தி ரெண்டு ஏழுல கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபுவோடு பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர்கள் மேலும் எனக்கு கோபம் ம் நீ என் என்னுடைய தாசனை பார்த்தா நீங்க இப்படி பேசுறீங்க, கோபம் வருது. என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து என்னம்மா பேசல? ஆமா, இப்ப ஆண்டவரை பத்தி எல்லாரும் அவர் அடிக்கிறவர், அவர் கொல்லுறவர், அவர் பாரு உன்னை இப்ப ஊதி தள்ளிடுவார். ஆண்டவரை பற்றி சரியான அறிவில்லை, தேவனுடைய அன்பை பற்றிய சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லை. இப்படியே சொல்லி சொல்லி பிள்ளைகளையும் அவன் உங்களை அவர்களை சார்ந்தவர்களையும் பயத்தோடையே ஆண்டவர் சபைக்கு போகலன்னா அடிச்சிருவார். அப்படின்னா நாலு நாள் தான் சர்ச்சுக்கு வரோம். அன்புனால வர சொல்லுங்க, முழுசா வந்துடும். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். மற்றவர்களுக்கு நமக்கு இருக்கிற வித்தியாசம் அதுதான். மற்றவர்கள் ஒருவேளை இன்றைக்கு இந்த வருஷம் இதுக்கு கொடை கொடுக்கலன்னா, இதுக்கு சாமிக்கு அது கொடுக்கலன்னா, இந்த சாமி நம்மளை அழிச்சிரும் பயந்து.